ஃப்ரைடே மார்னிங் 6:30க்கெல்லாம் vlog எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சாட்டர்டே சென்னையில் எங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்குது, அதுக்கு தான் போயிட்டுருக்குறோம். அது என்ன ஒர்க்குன்னு நான் நெக்ஸ்ட்டு vlogல ஷேர் பண்ணுறேன். பட் ஏன் ஃப்ரைடேவே கிளம்புறோன்னா, சென்னை அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஒரு ஃபேமிலி ட்ரிப் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போயிட்டுருக்கோம். கிளம்புன கொஞ்ச நேரத்துலேயே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஒரு கோயிலில் நிறுத்தி ஹோம்மேடாக வீட்லேயே செஞ்சுட்டு போன சப்பாத்தி, தக்காளி சட்னி எல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். மறுபடியும் கொஞ்சம் நேரத்தில் ரெஃப்ரெஷ்மெண்ட் தேவைப்பட்டுச்சு. ஸோ ஒரு ஆரியாஸில் நிறுத்திட்டு 2 காஃபி குடிச்சிட்டு அங்கேருந்து மறுபடியும் கிளம்புனோம். பசங்க அது வரைக்கும் அங்கே இருக்கிற பார்க்கில் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் சீக்கிரம் வந்து காரில் ஏறுங்க, சீக்கிரம் போகணும், ஆஃப்டர்நூன் ஆயிரும் சென்னை போகும்போது அப்படின்னு சொல்லி ஹரிபரியாக கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தார். நம்மளை தான் சொல்லுவார், ஆனால் அவர் என்னமோ 5 o'clock மேலே தான் எந்திரிச்சார். 6:30 மணிக்கு தான் வண்டி எடுத்தார். ஆனால் அதுக்கு என்ன 3 மணிக்கு அலாரம் வச்சு எழுப்பி விட்டுட்டாரு. நான் படுக்கும்போதே 12 ஆயிடுச்சு. எல்லாத்தையும் பேக் பண்ணி நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு எதுக்கு எழுப்பி விட்டாருன்னு தெரில. அவர் என்னமோ 5 மணிக்கு மேலே எந்திரிச்சிட்டு சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லி சீன் போட்டுட்டு இருந்தார். உங்கள் வீட்லேயும் உங்கள் ஹஸ்பண்ட்ஸ் எல்லோரும் லேட்டாக ரெடி ஆகிட்டு சீன் போடுறவங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். 3 மணிக்கே எழுந்திரிச்சனால கண்ணெல்லாம் அப்படியே எரியுது. செம்ம காண்டில் தான் காரில் உட்காந்துட்டு வந்துட்டு இருந்தேன். சென்னையை சுற்றி காமிக்கிறேன்னு கூட்டிகிட்டு வந்துட்டு கார்லேயே தான் பாதி சென்னை எனக்கு சுற்றி காமிச்சார். இதுதான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு, இதுதான் SRM university, இதுதான் மெட்ரோ ரயில் அப்படின்லாம் சொல்லி கார்லேயே தான் ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தார் பாதி நேரம். என்ன பண்ணுறது, சென்னையோட டிராஃபிக் அப்படி இருக்குது. 10 வருஷத்துக்கு முன்னாடி சென்னை வந்தது, மறுபடியும் இப்போ தான் வந்திருக்கேன். எனக்கு சென்னை வந்து ஒரு ஃபேண்டசி நிறைந்த வேர்ல்டு மாதிரி. அது ஏன் எனக்கு அப்படி ஃபீல் ஆகுதுன்னு தெரியல. ரொம்ப நாளாக சென்னை வரணும் வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. நாங்கள் பெருசாக எங்கேயும் போகல, ஜஸ்ட்டு மெரினா பீச்சு, அங்கே இருக்கிற மெமோரியல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரூமுக்கு போயிட்டோம். எனக்கு மெயினாக சென்னை ரோட் சிக்னலில் நின்று அந்த டிராஃபிக்கை பார்க்கணும், அந்த ஹை ரைட்ஸ் அப்பார்ட்மெண்ட்டெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. மெரினா பீச்சில் காரை பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் இங்கே அண்ணா சமாதிக்கு வந்துட்டோம். இந்த இடம் நான் அப்போ பார்த்ததுக்கு ரொம்பவே மாறிடுச்சு. ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஒயிட் தீமில் எல்லாம் பில்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கான்ட்ரவர்ஷியலாக ஒரு தாட் வந்துச்சு. அது என்னென்னா, இந்த இடத்த இவ்வளோ குவாலிட்டியாக நீட்டாக மெயின்டைன் பண்ணுற மாதிரியே ஏன் மற்ற கவர்மெண்ட் பில்டிங்ஸ், அதாவது post office, government schools, colleges, government ஹாஸ்பிட்டல்லாம் அந்தளவுக்கு ஏன் மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணுச்சு. ஃபர்ஸ்ட்டு நாம் பார்க்க வந்தது அறிஞர் அண்ணாவோட மியூசியத்துக்கு தான்.
இந்த மியூசியம் குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் போர் அடிக்க தான் செய்யும். ஏன்னா என் பையனுக்கு எதுவுமே தெரில, அவன் பாட்டுக்கு ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தான். பட் என் பொண்ணு கொஞ்சம் இப்போ அந்த பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரியில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுனால அவங்களுக்கெல்லாம் அறிஞர் அண்ணாவை பற்றி தெரியாது, கலைஞரை பற்றி தெரியாது. ஸோ அவங்கள பற்றியெல்லாம் எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அந்த டீட்டெயில்டு ஹிஸ்ட்ரியெல்லாம் ஃபோட்டோவோட அங்கே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இது அறிஞர் அண்ணாவோட ட்ரெஸ்ஸு, கண்ணாடி, அவர் யூஸ் பண்ண பென்னு, ஈவன் பிளேட்ஸு, அவரோட டைரி எல்லாமே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என் பொண்ணு ஒரே ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு என்னால் பதிலே சொல்ல முடியல. அது என்னென்னா, ஏன் இவ்வளோ பெரிய தலைவரோட ட்ரெஸ் எல்லாம் இவ்வளோ அழுக்காக வச்சுருக்குறாங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு எனக்கு பதிலே இல்லை. அதை எடுத்து வச்சு இவ்வளோ வருஷமாக மெயின்டைன் பண்ணுறதே பெரிய விஷயம். அறிஞர் அண்ணாவோட லைஃப் ஹிஸ்ட்ரியை அப்படியே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அவர் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் அவர் எங்கே இருந்தார், என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லி எல்லாமே பிக்சர்ஸோட டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இந்த பிக்சர்ஸ் எல்லாம் எங்கேயுமே நான் பார்த்ததில்ல, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ மியூசியம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சமாதியெல்லாம் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அண்ணாவோட சமாதி, நெக்ஸ்ட்டு கலைஞர் சமாதி ரெண்டுமே இங்கே தான் இருக்குது. இந்த பில்டிங்கெல்லாம் நான் பார்த்தப்ப இல்லை, இப்போ வந்து நல்லாயிருக்கு. மேபி இந்த பீச்சில் கொஞ்சம் ஏரியாவை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் அறிஞர் அண்ணாவோட சமாதி. 1909 பிறந்து 1969 இறந்துருக்காரு. நான் பிறக்கறதுக்கு முன்னாடியே அவர் இறந்துட்டார். அடுத்தது கலைஞரோட சமாதி. கலைஞர் வாழ்ந்த அந்த பீரியடில் நம்மளாம் இருந்திருக்கிறோங்கிறதே பெரிய விஷயம். அப்பார்ட் ஃப்ரம் பாலிடிக்ஸ் அவர் ரொம்ப பெரிய டேலண்டடான தலைவர். ஏன் நான் சொல்கிறேன்னா, எனக்கு காலேஜில் என்னோடய ப்ரொஃபஸர் சொல்லி கொடுத்தாரு. என்னென்னா, ஒரு இடத்துல அவரை வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்களா. அவர் படிக்கலைங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பட் அவரோட நாலேஜ் அப்படி இல்லை. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, MABF படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரா. அது என்ன MABF அப்படின்னு எல்லாரும் கேட்டப்போ, மார்ச் அட்டம்ப்ட் பட் ஃபெயில், அதாவது SSLC அந்த மார்ச் மாதத்துல தானே எக்ஸாம் வைப்பாங்க, அதை அட்டம் பண்ணியிருக்காங்க. பட் அவர் ஃபெயில் ஆயிருக்காங்க. SSLC ஃபெயிலுங்கிறத அது அவர் எவ்வளோ அறிவுபூர்வமாக அதை டெலிவர் பண்ணியிருக்காரு. ரொம்பவுமே ஆச்சரியமான விஷயந்தான் அது. இன்றைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. கலைஞர்னு சொன்னால் அந்த MABF தான் எனக்கு ஞாபகம் வரும். எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு சரி நெக்ஸ்ட்டு பீச்சுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். போகிறதுக்கு முன்னாடி ஜே ஜெயலலிதா அம்மா சமாதியை பார்க்க முடியல, ஏனோ தெரில, அங்கே அலோவ் பண்ணலை. மேபி ரிப்பப்ளிக் டேக்கு நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது போல். போலீஸ் எல்லாம் பேக்கெல்லாம் செக் பண்ணி தான் எங்களெல்லாம் உள்ளே விட்டாங்க. மெரினா பீச்சுக்கு வந்தால் செம்ம கூட்டம். சரி வேணாம் நம்ம வேறு பீச்சுக்கு போகலாம் அப்படிங்கும்போது என் பையன் விடவே இல்லை, அடம் பிடிச்சி இல்லை போகணும் போகணுன்னு அழுதுங்காட்டி சரி வா இங்கேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நடக்கிறக்கே ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தது.
எனக்கு இந்த கடலில் இறங்கி விளையாடுறத விட அதை தூரமாக உட்காந்துட்டு சுண்டல் சாப்பிட்டு அந்த அழகை ரசிக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். பட் அதை என்னை பண்ணவே என் பையன் விடல. அவனை பாதுகாக்கிறதுக்கே எனக்கு டைம் கரெக்டாக இருந்தது. வாடா கொஞ்ச நேரம் போய் உட்காரலான்னா வரவே இல்லை. ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே அந்த தண்ணியிலேயே தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தான். எனக்கும் வேறு வழியில் அவனை விட்டுட்டு அந்த சைடு போக முடியல. ஹஸ்பண்ட் வந்து ஷூ போட்டிருக்கறனால நான் வரல, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேக்கெல்லாம் வச்சுட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டாரு. என்னால் போய் உட்காரவே முடியல. அவனையே பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது. அந்த எங்கே அலை வந்து அவனை இழுத்துட்டு போயிடுமோ. மோஸ்ட்லி கிட்ஸை நம்ம தனியாக கடல்லலாம் விளையாட விட முடியாதுல்ல. ஸோ பக்கத்துலேயே பார்த்துக்கிட்டு இருந்தேன். மெரினா பீச்சுக்கு வந்துட்டு ஃபிஷ்ஷு சாப்பிடாம போனால் எப்படிங்க? பையனை எப்படியோ கம்பல் பண்ணி இழுத்துட்டு வந்துட்டு வாடா போகலான்னு ஃபிஷ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டோம். இங்கே நிறையா வெரைட்டியான ஃபிஷ்ஷஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. எதை சாப்பிட்றதுனே தெரியல. ப்ரைஸும் ஓரளவுக்கு ரீசனபிளாக தான் இருந்தது. ஒரு பிளேட் 100 ருபீஸ் இல்லை ஒரு பிளேட் 80 ருபீஸ், அந்த ரெண்டு ப்ரைஸில் தான் இருந்தது. சாதேஷ் ஃபிஷ் ஸ்டால்னு சொல்லி ஒரு ஸ்டாலில் போனோம். ரொம்ப நல்லா இருந்தது. பட் நான் சுந்தரி அக்கா கடை போகணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். டக்குன்னு நடந்து வரும்போது இந்த ஷாப் இருக்கும், அங்கேயே போய் உட்காந்துட்டோம். அங்கே தான் இடம் இருந்தது, அதனால் உட்காந்துட்டோம். ஃபுல்லாக ஈரம், அப்படியே உட்காந்துட்டு ஃபிஷ்ஷு சாப்பிட உட்காந்துட்டோம். என்ன பிரச்சனைனா கார் ரொம்ப தூரம் நிறுத்துறதுனால நாங்கள் தண்ணியெல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு வரல. இவன் வேறு காரம் காரங்கிற அங்கே அழுக்கு தண்ணி தான் இருந்தது. வாட்டர் பாட்டில் வாங்கலான்னா அதுக்கும் கொஞ்சம் தூரம் கடை நடந்து போக வேண்டியதாக இருந்தது. அப்படியே மேனேஜ் பண்ணிவிட்டு அங்கே ஒரு குடத்துல வச்சுருந்தாங்க, லைட்டாக குடிச்சிக்கிடான்னு சொல்லிட்டு குடிக்க சொல்லிட்டு வந்துட்டோம். இங்கே ஃபிஷ்ஷு மேலே ஒரு பொடி தூவி கொடுத்துருந்தாங்க. அந்த பொடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அந்த மீனோட டேஸ்ட்டை ரொம்ப என்ஹான்ஸ் பண்ண மாதிரி இருந்தது. நானும் அதை வீட்டில் போய் ட்ரை பண்ணி அதை வீடியோ எடுத்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். எல்லோரும் போய் செக் பண்ணி பாருங்கள். இருட்டானதுனால நாங்கள் வேறு எந்த பிளேஸும் சுற்றி பார்க்க முடியல. சரி, நெக்ஸ்ட் டே ஒரு இம்பார்ட்டண்ட் ஒர்க் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நேராக ரூமு போய்க்கலாம். ஆல்ரெடி ஹஸ்பண்ட் வந்து அங்கே அடிக்கடி போய் தங்குவார், அதனால் அங்கேயே ரூம் புக் பண்ணிட்டோம். நைட்டில் கூட மெரினா பீச் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு வழியாக நானும் சென்னை ரோட்டில் ட்ராவல் பண்ணிட்டேன். இந்த சிக்னலு டிராஃபிக் எல்லாத்தையும் பார்த்துட்டுங்கிற திருப்தியோட நைட்டு ரூமுக்கு போய் ஸ்டே பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறுபடியும் செகண்ட் டே வீடியோவில் நான் உங்களெல்லாம் மீட் பண்ணுறேன். பாய்.